Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மாஸ்க் படத்தோட விமர்சனம். மாஸ்க் முகமுடி தான் மாஸ்க் இல்லைங்களா? மாஸ்க் இதுல மாஸ்க் போட்டு ஒரு கொள்ளை கும்பல் ஒரு ஷாப்பிங் மால்ல கொள்ளையடிக்குது. ஷாப்பிங் மால்ல என்ன மளிகை ஜாமான திருட வந்தீங்கன்னா அந்த படத்துலேயே ஒரு கமெண்ட்டு. ஆனா அவங்க திருட வந்தது மளிகை ஜாமான் இல்லை, ஷாப்பிங் மால்ன்ற போர்வையில ஷாப்பிங் மால் நடத்திக்கிட்டு அது வழியா எலெக்ஷனுக்கு ஒரு கட்சி தலைவரோட பணத்தை தமிழகம் முழுக்க அனுப்புறதுக்கு அந்த இடத்துல பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 400 சொச்சம் கோடி, கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் களை இறங்குது. அந்த கொள்ளையை கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு கவின் ஆளாகிறாரு. இந்த முகமுடி அணிச்சிட்டு வந்த கும்பல் அந்த ஷாப்பிங் மால்குள்ள இருக்கிறப்ப கவினும் அங்க இருக்கிறாரு. காரணம், தன் காதலியோட இணைஞ்சிருக்கிறதுக்கு சேஃப்டி உபகரணம் வாங்குறதுக்காக அந்த ஷாப்பிங் மால் உள்ளார வர்றாரு. வந்தவரை உள்ள வச்சு லாக் பண்ணிடுறாங்க மொத்த வாடிக்கையாளர்களோட சேர்த்து. அப்போ இவரை பார்த்த ஒருத்தர், இவரு பார்த்த ஒருத்தர், இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க? இந்த ஷாப்பிங் மாலை நடத்துறது, ஷாப்பிங் மால் உள்ளார 450 கோடி 500 கோடி ரூபா பணம் இருக்குது அப்படின்னா அது எப்படி வெளியில தெரிஞ்சுது? இந்த கட்சி தலைவர் இந்த ஷாப்பிங் மால் நடத்துறவங்கள்ட்ட கொடுத்தப்போ கூட இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை வேற யாருக்கும் எப்படி துப்பு கிடைச்சது, எப்படி தெரிய வந்தது அப்படிங்கிறது கதை. இந்த ஷாப்பிங் மாலை நடத்துறது யார் தெரியுங்களா? ஆண்ட்ரியா. அவங்க ஷாப்பிங் மால் மட்டும் நடத்தலைங்க, பெண்களையும் போக பொருளாக கருதுல இந்த உலகத்துல வேற லெவல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்றாங்க. அது ஒரு பக்கம். இப்போ இவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு கவின் சின்னாபண்ணமானாரா இல்ல காசை திருடினது யாருங்கிறத கண்டுபிடிச்சு ஆண்ட்ரியாவுக்கு சொல்லி ஆண்ட்ரியா அந்த காசை மீட்டெடுத்து அந்த பவன், அவர் தான் அந்த அரசியல்வாதி பவன், நடிகர் பவன், அவர்கிட்ட கொடுத்தாரா என்ன? ஏன் பவனோட காசை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் இப்படி ஐடியா பண்ணி இப்படி இப்படிதான் போகுது பணம்னு இறங்குனுச்சு அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். அது வேற லெவல்ல இருக்குது. ஏன்னா அரசியல்வாதிகள்னா சும்மா வட்ட செயலாளர் ஆகணும், மாவட்ட செயலாளர் ஆகணும்னாலே அந்த ஏரியாவில் எப்படி அவங்க கை ஓங்கி இருக்கணும், அதுக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி செய்த ஒரு காரியம் அவருக்கு பின்னாளில் இப்படி தமிழக ஆட்சியை பிடிக்க வேண்டிய சூழல்ல அவருக்கு எதிராக திரும்புது. யாரெல்லாம் அப்படி எதிராக திரும்பினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த ஷாப்பிங் மாலில் இருக்க பணத்துக்கும் என்ன சம்பந்தம்? கவின் அவங்கள்ட்ட இருந்து பணத்தை மீட்டு ஆண்ட்ரியா கையில் கொடுத்து ஆண்ட்ரியா பவனு கொடுத்தாங்களா? ஆண்ட்ரியாவுக்கு என்னன்னா, இந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு ஃபாரின்ல செட்டில் ஆகணும், தன்னோட லட்சிய வாழ்க்கையை வாழணுங்கிறது எண்ணமா இருக்கு. இது எல்லாத்தையும் கூட்டு கழிச்சு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அதுதான் மாஸ்க்கு. அந்த மாஸ்க் போட்டு முகமுடி போட்டு அந்த திருட வந்த கூட்டம், அது மூலியம் தான் அந்த கதையோட டேர்னிங் பாயிண்ட்ங்கிறனால அதையே டைட்டில் ஆக்கியிருக்காங்க. கவின் உண்மையா டாடாவுக்கு அப்புறம் இந்த படத்தின் மூலியமா இழந்த பேரை மீட்டெடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து ஹீரோயினே கிடையாது இந்த படத்துல. ஆனா ஒரு ஹீரோயின் உண்டு, அதுவும் அடுத்தவர் மனைவி. ஆனால் அவங்க கூட ஒரு ரவுசான சாங், அதுவும் பழைய சாங், அடியே மனம் நில்லுன்னா நிக்காதடி அப்படின்னு அவர் விழுந்துடிச்சு ஓடுறதும் கொண்டாடுறதும் வேற லெவல்ல படமாகி இருக்குது. அடுத்த ஒரு மனைவிங்கிறதுனால அதை கொச்சப்படுத்துற மாதிரியும் அவங்க ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கிற விஷயங்களை தான் அப்படி உள்ளார்ந்து சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி ஆண்ட்ரியா நடத்துற தொழில் அரசியல் அவங்க கை ஓங்கி இருக்கிறது, அதுவும் நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத அழகா படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. அதே மாதிரிதான் பவன் எப்படி அரசியல்வாதியா பிரபலம் ஆகுறாரு, என்ன நடக்குது ஏதுங்கிறதையும் ரொம்ப அழகா அந்த படத்துல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு கேஸ்ல உள்ள போக வேண்டியவரை ஆண்ட்ரியா காவந்து பண்ணி விட்டு அவருக்கு ரைட் ஹேண்டா இருந்து இவ்வளவும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு கைமாற என்ன நீ ஃபாரின் அனுப்பி வை அப்படிங்கிறது அவங்க அக்ரிமெண்ட். இது எல்லாம் நடந்துச்சா இல்லை என்ன ஆச்சு அப்படிங்கிற அந்த கதையை வேற லெவல்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாஸ்க்ல இந்த பாடல் மட்டும் இல்லை, இன்னும் நல்ல நல்ல பாடல்கள்லாம் படத்துல இருக்குது. இந்த பழைய பாட்டு மட்டும் இல்லைங்க, அது இல்லாம மோகனை வச்சு ஒரு படத்துல ஒரு காமெடி, அதுவும் ரெட்டைவால் குருவி மோகன், அந்த பாடல் ராஜராஜ சோழன் அந்த பாட்டு ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க. எதிர்பார்க்காத ட்விஸ்ட், எதிர்பார்க்காத ஒரு படத்துல காமெடி, அது மாதிரி நல்லது கெட்டது சோகம் எல்லாமே இருக்குதுங்க. ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாமே, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. மொத்தத்தில் mask, Kavin, Andrea, Charlie இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல். கவினுக்கு மாமனாராக வர்றாரு. ஆனால் ஹீரோயினே கிடையாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க ஹீரோயின்ன்றது காட்டவே மாட்டாங்க அந்த பொண்ணை. ஒரு குழந்தை, 6 வயசு குழந்தை இருக்கும், பிள்ளையும் தன் பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வச்சிடணும்னு பார்ப்பாரு. அவருக்கு இந்த படத்துல அது மட்டும்தான் ரோலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ்ல வேற ஒரு ட்விஸ்ட்டு. ஆண்ட்ரியா, சார்லி, கவின் எல்லோரும் ஹீரோ இந்த படத்துல, அப்படிதான் சொல்லணும். இது இல்லாம ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக் ஒரு பக்கம் hero. அதே மாதிரி RD ராஜசேகரோட ஒளிப்பதிவு ஒரு பக்கம் ஹீரோ. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நட்சத்திரங்கள் இது இல்லாமல் படத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. மூணார் ரமேஷ், பவன் சொல்லிட்டேன், அருள்தாஸ், ஆடுகளம் நரேன், இப்படி நிறைய பேர் இந்த படத்துல வந்து முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து சார்லி மாதிரியே பவனுக்கும் முக்கியமான ரோலு. அதே மாதிரி இந்த படத்தை வந்து விக்ராந்த் அசோக் அவர் தான் வந்து இயக்கி இருக்கிறாரு. வேற லெவலில் ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாரு. ஆண்ட்ரியா ஜெராமியா அண்ட் SP Chockalingam ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சொக்கலிங்கம் வந்து இவ்வளவு நாள் சினிமாவில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தவர். இந்த படத்துல ஆண்ட்ரியாவோட இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. நிச்சயமா இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவை இன்னும் வேறு ஒரு உயரத்திற்கும் களத்திற்கும் எடுத்து சொல்லுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. கவின் இந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்தா தமிழ் சினிமாவில் நீடிச்சு நிலைக்கலாம், உழைக்கலாம், வாழலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த படம் மாஸ்க் படத்துக்கு உண்மையா ஒரு மாசான மூவி, ஒரு கிளாஸான மூவி அப்படிங்கிறதுனால பத்திரிகையாளர் எனது பார்வையில 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.